ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களே போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்கு இப்போ நவக்கர நாயகன் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. வக்கர நிலையிலேருந்து வெளியே வராரு. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்கரத்துலேருந்து வெளியே வந்து நேர்கதியில் பயணிக்கிறாரு. பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருக்கலாம். அவர் வந்து உங்கள் ராசிக்கு வந்து எட்டு ஒம்பது கூடியவர். அஷ்டமாதிபதி அவர் தான், பாக்கியாதிபதி அவர் தான். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரும் அவர் தான். அதே மாதிரி திடீர் பிரச்சனைகள் கொடுக்குறவரும் அவர் தான். அதுபோக வந்து பாக்கியாதிபதி புகழ், பேர், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஆயுள் காரகன் அவர் தான். ஒருத்தருக்கு நீடித்த ஆயுளை கொடுக்குறவர் சனி பகவான் தான். பொதுவாக மிதுன ராசிக்கு சனி பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக மிதுன ராசியில் நீங்கள் வந்து மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அளப்பரிய பலன்களை தன்னோட தசாபுத்தியில் கொடுப்பாரு. இப்போ சனி மகா திசை நிறைய பேருக்கு நடக்கும். ஒரு நாற்பது ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நடக்கும். இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. நல்ல தகவல்களை சொல்கிறேன். வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, அது வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கும் சார், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அடிமேல் அடி விழுகுது, எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே பிரச்சனையாக இருக்குது, சமாளிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். நல்லா நார்மலாக இருக்கிறவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. பிரச்சனையாக இருக்கிறவங்க பாருங்கள். அதுபோக வருங்காலத்தில் நல்லா இருக்கணும் சார், நான் நல்லபடியாக போகணும், குறிப்பாக உத்தியோகம் தொழில் நல்லா இருக்கணும், தேக ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பாருங்கள். இந்த வீடியோ ஒரு ஸ்பெஷலாக போடுறேன் நான். மிதுன ராசிக்காக பத்தாம் இடம் சனி பகவானுக்காக போடுறேன். கூடுதலாக சில தகவல்களை சொல்கிறேன், பரி பரிகார வழிபாடை சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், அபிஜித் யோகம்னு. அந்த அபிஜித் யோகத்தில் அந்த அபிஜித் காலம் வர அன்றைக்கி அந்த சம்மந்தப்பட்ட காரியத்தை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். அந்த வீடியோவும் பாருங்கள், அதோட லிங்கையும் கொடுக்குறேன். அது வந்து வாரந்தோறும், அது ஒவ்வொரு கிழமையிலையும் அந்த நேரத்தில் அந்த காரியங்கள் பண்ணலாம். நாள்கள் செய்யாததை கோள்கள் செய்யும், நல்லவன் செய்யாததை நாள் செய்யும். அதன் அடிப்படையில் இப்போ சனி பகவான் என்ன செய்ய போகிறாரு எப்படின்னு அதை பார்க்க போகிறோம். பொதுவாக சனி பகவான் வந்து தர்மத்தின் தலைவன், நீதிமான். அவர் வந்து யார் என்ன தவறு செஞ்சாலும் தண்டனை கொடுத்துருவார், தயவு சாட்சின்னு பார்க்க மாட்டார். ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி அவர், சரியா? No compromise. அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது, சரியா? அப்படி இருந்தாருன்னா அது நல்ல அமைப்பை கொடுக்க மாட்டார். உங்கள் ஜாதக கட்டத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுபோக உங்கள் லக்கணத்தையும் தெரிஞ்சுக்கணும். நட்சத்திரம் தெரிஞ்சால் மட்டும் பெ தெரிய பெருசு பெரிய விஷயம் கிடையாது, லக்கணம் தெரியணும், சரியா? நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, அந்த லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் சனிப்பான் பலன்களை கொடுப்பாரு. இப்போ வந்து குறிப்பாக மிதுன ராசியில் மிருகசீரிசமோ திருவாதிரை புனர்பூசமோ, நீங்கள் வந்து கடக லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா சனி திசை நல்லா இருக்காது, சனி புத்தி நல்லா இருக்காது, சனி பகவான் பொதுவாக நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார்.
கடக லக்கணம், சிம்ம லக்கணம் இதுக்கெல்லாம் மாரக ஸ்தானாதிபதியாக வருவார். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அவர் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாக இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோல் விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மத்தியம பலனை கொடுப்பாரு. சரியா? விருச்சிக லக்கணத்துக்கு மூணு நாலு கூடவன வருவார். மேச லக்கணத்துக்கு பத்து பதினொன்று கூடவர வருவார். ஸோ மே மேச லக்கணம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மத்தியம பலன்களை கொடுப்பார். நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் பண்ணுவார். தனுசு மீனத்துக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே கொடுப்பார். மற்ற லக்கணத்துக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பார். குறிப்பாக ரிஷப லக்கணம் துலா லக்கணத்துக்கு வாரி வழங்குவார். அடுத்து கும்பம் மகரம், அதுக்கடுத்து மிதுனம் கன்னி. ஓகே நேயர்களே, இதுதான் லக்கண ரீதியாக அவர் கொடுக்குற பலன்கள். அதுபோல் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடாது. ஏழரை சனியில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் ராசி கடத்தில் ரிஷபத்திலேயோ கடகத்திலோ சனி பகவான் இருந்தாருன்னா நீங்கள் வந்து ஏழரை சனியில் பிறந்திருக்கிறீங்க. அப்படி பிறந்தவங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் அந்த அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனியில் ரொம்ப அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி பிறந்தவங்களாம் அந்த வீடியோ முழுமையாக கேளுங்க. இதில் சில தகவல்களை சொல்கிறேன். இப்போ சனி பகவான் வந்து எப்படி சார் அப்படின்னா, அவர் வந்து நிறைய பேர் அவரை பார்த்து பயப்படுறாங்க. சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வாழ்க்கையில் சனிக்கிழமையே முக்கியமான நாளை எடுத்துக்கோங்க. நீங்கள் மிதுன ராசியில் பிறந்துட்டீங்க, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ பதிவில் நான் வந்து பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில வழிபாடு நெறிமுறைகளை சொல்கிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். நெறிமுறைகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா நீங்கள் இந்த சில காரியங்களை செய்யணும். எனக்கு எந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா, சார் எனக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை. சனி பகவான் வந்து ஒரு உத்தியோகமான கிரகம், உத்தியோகத்தை குறைக்கிற கிரகம். உத்தியோக பிரச்சனை, உத்தியோகத்தில் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கடி இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல, என்னால் அடுத்த லெவலுக்கு போக முடியல, ஒரே போட்டி பொறாமையாக இருக்குது அப்படின்னு சொல் நினைக்கிறவங்க நான் சொல்கிற காரியத்தை பண்ணுங்கள். சனி பகவான் ரெண்டாம் தர தொழிற்காரகன், முதல் தர தொழிற்காரன் கிடையாது, ரெண்டாம் தர தொழிற்காரகன். சார் நான் ஒரு சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறேன், பேக் டு பேக் எடுத்து செய்கிறேன், ஆளுகளை வச்சு வேலை பார்க்குறேன், ஒரு திட்டமான கம்பெனி வச்சுருக்கிறேன், அவங்க இதை கேளுங்க. அதுபோக சில பேர் வந்து கூலி வேலைக்கு போவாங்க, சில பேர் வந்து கூலிக்காரங்களை வச்சு வேலை பார்ப்பாங்க, சில பேர் வந்து சனி பகவான் காரகத்துவம் உள்ள வேலையை செய்வாங்க. Automobile engineering, mechanical engineering, oil and grease, எண்ணெய் ஸ்டோரு, இப்படி நிறையா சொல்லலாம். சரியா? தோல் சம்மந்தப்பட்டது, மருத்துவ கழிவு சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, இவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த வேலை பார்க்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, ஸ்டீல் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி வேலைகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்ட வேலைகள். இப்போ இன்றைக்கி வெகுஜன தொடர்பில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்குறதெல்லாம் சனி பகவான் தான். திருக்குழாய், பாதாள சாக்கடை, தண்ணீர் தண்ணீர் சப்ளை, ஃபண்டமெண்டல் ஃபெசிலிட்டிஸு, இது மாதிரி காரியங்கள் பண்ணுறதெல்லாம் மக்கள் சனி பகவான் தான் வருவார். அதுபோக வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, விஏஓ, கலெக்டர் ஆஃபீஸர் வேலை பார்க்குறவங்க, தாசில்தார், ஆர்விஓ, அப்புறம் வந்து மக்கள் நல பணி தனியாரில் இருக்கிறவங்களும் சனி பகவானோட ஆதிக்கத்தெல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து சனி பகவானை நல்ல நிலமையில கும்பிடணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சனி பகவானோட நேர்பார்வையில் இருக்கிறவங்க, இந்த வேலை பார்க்குறவங்களாம். இன்னும் நிறையா சொல்லிட்டு போகலாம். சரியா நேர்களே? இதிலே வந்து மேக்ஸிமம் கொஞ்சம் கவர் ஆயிடுச்சு. ஸோ இது போக மற்றவங்களும் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன சார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து சனி பகவான் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அயன சயன போகம் நல்லா இருக்காது. அயன சயனம்னா என்ன? படுத்து தூங்குறது, சந்தோஷமாக இருக்கிறது, தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுறது, அலைச்சல் இல்லாமல் இருக்கிறது, கடன் இல்லாமல் இருக்கிறது, அப்போது வந்து விரயம் இல்லாமல் இருக்கிறது. இப்போ வந்து உங்களுக்கு விரயம் நிறைய இருக்கும். ஏன்னா அவர் நேர்கதியில் பயணிக்க போகிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படாது. அடுத்து ராசிநாதன் நட்சத்திரத்தில் ஏறுவார். ஒன்று நாலு கூட நட்சத்திரத்தை ஏறுறதுனால சுகப்பட்டு சுகவீக்கணமாக இருக்கும். தாய் வழியில் சில பிரச்சனைகள் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷத்தெல்லாம் ஒரு ரேவதி நட்சத்திரத்தெல்லாம் போவார். சனி பகவான் நட்சத்திரநாதன் சாரத்தில் போகிறதுனால நீங்களும் கொஞ்சம் ஆள் அசந்து போவீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு இப்பயே சில காரியங்களை இங்கே செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வருங்காலம் வசந்தமாக இருக்கும். என்ன செய்யார் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மொதல் அவர் பார்க்குற இடங்கள்லாம் டிஸ்டர்ப் ஆகும். நாலாம் இடத்தை பார்க்குறாரு, தாய்க்கு முடியாமல் போகும், தாய் வீடு உறவுல பிரச்சனை இருக்கும், தாய்மாமன் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். அதுபோல் வண்டி வாகனம், ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சுருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். கால்நடை வச்சுருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிக பிரச்சனை இருக்கும். அதுபோக வந்து நிலப்புலன், வீடு மனை கட்டி விற்கிறவங்களுக்கும் சில டிஸ்டர்பன்ஸ், இடைஞ்சல், தடங்கள் வரும். ஏழாம் இடம் கணவன் மனைவி உறவு, அதில் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷன் இருக்கும். இல்லைன்னா கணவனை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது, இல்லைன்னா ரெண்டு பேத்துக்கு உடல்நலம் முடியாமல் போகிறது, இந்த அமைப்பு பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா அவர் பார்க்குற இடம் இப்போ பரவாயில்ல, இப்போ குரு பார்க்குறாரு, குரு பார்க்குறாரு, குரு பார்க்கறதுனால ஒரு நிவர்த்தி இருக்கும் ஏழாம் இடத்தை. ஆனால் குரு வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே தான் பார்க்குறாரு, வக்கரமாகி உங்கள் ராசிக்கு வருவார். இப்போ வக்கரகதியில் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் வீக்காக இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன் நான். ஸோ ஏழாம் இடத்துல சனி பகவான் பார்வை இருக்கனால கணவன் மனைவி உறவு, கூட்டுத் தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம், அக்கம் பக்கம், இணக்கம், இதிலெல்லாம் பிரச்சனை வரும். அவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, இப்படி பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இதுக்கு என்ன சார் தீர்வு? அதை தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். தீர்வு என்னென்னா, ஒரு சின்ன வேலை மட்டும் பண்ணிடுங்க. சரியா நேர்களே? ஒரு ஜோடி செருப்பு வாங்கிருங்க. தோல் செருப்பு விலை கம்மியாக இருக்கும். தோல் செருப்பு, லெதர் செருப்பு, விலை கம்மியான செருப்பை வாங்க. சரியா? நீங்கள் பஸ் ஸ்டாண்டு பக்கம் போனாலே இந்த தோல் செருப்பெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. சரியா? ரொம்ப ஒரு மலிவான விலையில் கிடைக்கும். நீங்கள் ஷோரூமுக்கெல்லாம் போனீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். மலிவான விலையில் தோல் செருப்பு வாங்கிருங்க. அதை வாங்கி என்ன பண்ணீங்கன்னா வெள்ளிக்கிழமை வாங்குங்க. சரியா? வெள்ளிக்கிழமை சனி ஓரையில் வாங்குங்க. வெள்ளிக்கிழமை சனி ஓரை எப்போ சார் வருது? அதை நான் சொல்கிறேன். இந்த இது இது ஒரு முக்கியமான தகவலுங்க. இதை கேட்குறவங்களுக்கு சிறப்பு தான். வெள்ளிக்கிழமை சனி ஓரை வந்து காலையில் ஒம்பது டு பத்து வரும், வாங்கிடலாம். சரியா? வெள்ளிக்கிழமை அதை வாங்கிட்டு நீங்கள் மற்ற காரியத்தை பண்ண போங்க. ஒரு ஜோடி செருப்பை வாங்கிருங்க. அதை வந்து அப்படியே தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்க, செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஒரு வாரம் போட்டுருங்க. எட்டு நாள் ஆயிரும். ஒன்பதாம் நாள் வரும் அடுத்த சனிக்கிழமை. சரியா? ஒன்பதாம் நாள் வரும். அடுத்தது ஒரு வாரம் போட்டுடணும். காலைல போட்டு நடக்கணும். நீங்கள் எல்லா வேலையும் பார்க்கலாம். அதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், எல்லா வேலையும் பாருங்கள். மறு சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை வாங்கினீங்கன்னா அடுத்த சனிக்கிழமை என்ன பண்ணுங்கன்னா கோயிலுக்கு போங்க. எந்த கோயிலுக்கு போங்க சார் போகணும் அப்படின்னோம்னா, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த அந்த கோயிலுக்கு போகணும். சரியா? எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த கோயிலுக்கு போகணும். மேச லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமான் கோயிலுக்கு போகலாம்.
ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாள் கோயிலுக்கு போகலாம். மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாள் கோயிலுக்கு போகலாம். கடக லக்கணத்தில் பிறந்தவங்க அம்பாள் கோயிலுக்கு போகலாம், அம்மன் கோயிலுக்கு போகலாம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க சிவன் கோயிலுக்கு போகலாம். தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தவங்களும் சிவன் கோயிலுக்கு போகலாம். மகர லக்கணம் கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. சரியா? இதை நான் சொல்லிட்டேன். லக்கணம் தெரிஞ்சவங்க இந்த கோயிலுக்கு போங்க. லக்கணம் தெரியாதவங்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பெருமாள் தான், புதன் தான். சரியா? லக்கணம் தெரியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருமாள் கோயிலுக்கு போங்க, செருப்பை வெளியே கழட்டி விட்டுட்டு உள்ளே போங்க, தாயாரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிடுங்க, ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுங்க, எல்லா சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுங்க. விளக்கு போடுங்க, எள்ளு தீபம் வாங்கி விளக்கு போடுங்க. எள்ளு தீபம் அங்கே கிடைக்கலன்னா வீட்டில் இருந்தே கொண்டு போங்க. சரியா? வீட்டில் இருந்தே கொஞ்சம் எள்ளு, ரெண்டு அகல் விளக்கு வாங்கிட்டு போங்க. அங்கே போன பிறகு திரியை பற்ற வச்சு திரியில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடணும். நல்லெண்ணெய் தீபம் தான் போடணும், நெய் விளக்கு போடக்கூடாது. சரியா? சில கோயிலில் வந்து எள்ளு தீபமே கிடைக்கும். இல்லைன்னா நம்ம வீட்டிலேருந்து கொண்டு போகணும். வீட்டில் கடையில் வந்து நம்ம போகும்போது ப பெட்டி கடையில் கிடைக்கும். ரெண்டு அகல் விளக்கு, வெறும் விளக்கு, அகல் விளக்கு, நல்லெண்ணெய் டப்பாவில் கொடுப்பாங்க. அது போக வந்து திரி திரி வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதை வந்து பெண்களும் செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். ஆண்கள் கொஞ்சம் மனக்கடணும், பெண்களுக்கு இது ஈஸியாக வரும். எள்ளு ஒரு பாக்கெட்டில் கொஞ்சம் போல் பேப்பரில் எள்ளு வாங்கி மடித்து வச்சுக்கலாம். அந்த எள்ளை வந்து அந்த எண்ணெயில் போட்டுடணும். நல்ல எண்ணெயில் போட்டு அந்த தீபத்தை திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வெளியே வந்துடணும். வெளியே வந்துட்டு அந்த செருப்பை அங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க. சரியா? செருப்பை வந்து அப்படியே விட்டுட்டு வீட்டுக்கு வருங்காலோட வந்துடுங்க. இப்படி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். சரியா? இப்போதைக்கு என்ன பிரச்சனையில் இருக்கீங்களோ அதை வந்து அந்த ஒரு ஜோடி செருப்புகள் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுரும். ஸோ அந்த ஒரு ஜோடி செருப்புகள் உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு செல்வத்தை கொடுக்கும், ஒரு வளத்தை கொடுக்கும், நலத்தை கொடுக்கும். நீங்கள் என்ன பிரச்சனைக்கு நினச்சிருக்கீங்களோ அந்த பிரச்சனை நடக்கும். சரியா? உங்களை பிடிச்சிருந்த ஒரு பீடை விலகிரும், உங்களை பிடிச்சிருந்த ஒரு கஷ்டம் தீர்ந்து போயிடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குது, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரே இதாக இருக்குது அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட காரியம் நடக்கும். தொழிலில் வந்து இடையூறு இருக்குது, அது நல்லபடியாக நடக்கும். வாகனத்தில் பிரச்சனையாக இருக்குது, அது சரியாயிரும். பண பிரச்சனையாக இருக்குது, கொடுத்த இடத்துல பணம் வரல, சரியாக போயிடும். கடன் பிரச்சனை, பொதுவாக கடனுக்கு வந்து சனி பகவான் தான். கடனை கொடுக்குற கிரகம் சனி பகவான் தான். ஸோ இந்த பரிகாரத்தை பண்ணிட்டீங்கன்னா சனி பகவான் கடன்லேருந்து வெளியே வந்துடலாம். கடனை அடைக்கிறதுக்கு உங்களுக்கு சோர்ஸ் கிடைக்கும். அதுபோல் கடன் பட்டவர்கள் என்ன பண்ணணும்னா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு செவ்வாய்க்கிழமை தோறும் வாழைப்பழம் கொடுக்கணும் காக்காக்கு. காகத்துக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் காகத்துக்கு வாழைப்பழம் கொடுத்தீங்கன்னா கடன் பிரச்சனை சீக்கிரமாக சீக்கிரமாக அடைஞ்சிரும். கடன் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு முகாந்திரம் கிடைக்கும். அதுபோக வந்து உங்களுக்கு கூடுதலாக வந்து சில பலன்கள் கிடைக்கும். சரியா நேர்களே? அது பணமாகவும் வரலாம், பொருளாக வரலாம், ஆயிரமாக வரலாம், லட்சமாக வரலாம், கோடிகளாக வரலாம். ஸோ ஒரு ஜோடி செருப்பு வந்து ஒரு கோடி பணத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிறப்பாக நல்ல ஒரு பரிகாரம். சரியா? ஏன்னா சனி பகவான் வந்து பாதத்தை தான் பிடிப்பார். அதாவது அவர் உடல் அங்கவங்களே வந்து முழங்காலுக்கு கீழே தான் அவருடைய காரகத்துவம் இருக்குது. ஸோ முழங்காலுக்கு கீழே நம்ம மேக்ஸிமம் நம்ம உடுத்துறது வந்து செருப்பை தான் போடுவோம். சரியா? செருப்பை தான் போடுவோம். ஏன்னா செருப்பு தான் முழங்கால் கீழே நம்ம கால் பாதத்துக்கு போடுறது. அதை வந்து தானமாக கொடுக்குற மாதிரி தான். அது செருப்பை வந்து யாருக்கிட்டையும் நம்ம தானமாக கொடுக்க முடியாது. கோயிலில் கும்பிட்டுட்டு ஒரு வாரம் அதை யூஸ் பண்ணிவிட்டு கோயிலுக்கு முன்னாடி விட்டுட்டு வந்துடலாம். இல்லைன்னா வர்ற வழியில் எங்கன்னா ஒரு இடத்துல போட்டு வந்துடலாம். கோயிலில் நீங்கள் போட்டு வந்தால் கூட யாராவது அதை எடுத்துருவாங்க, ரீயூஸ் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு இடத்துல புதரில் கூட போட்டு வந்துடலாம். சரியா? ஒரு ஒதுக்குப்புறான இடத்துல கூட போட்டு வந்துடலாம். வசதி இருக்கிறவங்க இன்னொன்று செய்யலாம். செருப்பு இல்லாதவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. சரியா? மொதல் சொன்னதையும் செய்யலாம். மொதல் சொன்னதை செஞ்சுக்கிட்டு எனக்கு கூடுதலாக வசதி இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் ஒரு ஜோடி செருப்பை வாங்கி இல்லாதவர்களுக்கு கொடுக்கலாம். புதுசாக வாங்கி கொடுக்கலாம். சரியா? இல்லாதவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு பிடிச்ச அந்த இது போயிடும். சரியா? பழசை கொடுத்துடாதீங்க, புதுசு தான் வாங்கி கொடுக்கணும். அவங்ககிட்ட கேட்டு அவங்கள கூட்டு போய் கூட வாங்கி கொடுங்க. அந்த பணத்தை நீங்கள் ஏற்றுக்கோங்க. சரியா? பழைய செருப்பை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி நேயர்களுக்கு சொல்கிறேன், பழைய செருப்பை யார்கிட்டையும் வாங்கி போடாதீங்க. உங்கள் வீட்டில் உங்களோட செருப்பை கூட யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி இருக்கிறாங்க கூட, அண்ணன் செருப்பு நான் போட்டு போகிறேன், தம்பி செருப்பு நான் போட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் போட்டு போகக்கூடாது. ஏதோ அவசரத்துக்கு வேணால் போய்க்கலாம், பக்கத்தில் கடைக்கு வேணால் போய்க்கலாம். அதை வந்து லாங்காக யூஸ் பண்ணக்கூடாது. செருப்பில் இருந்து தான் எல்லாமே பிறக்குது. ஏன்னா செருப்பில் தான் சனி பகவானுடைய அந்த இது இருக்கும். சரியா? அந்த செருப்பை என்றைக்குமே அடுத்தவங்க செருப்பை யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்தவங்க போட்ட துணிகளை யூஸ் பண்ணக்கூடாது. அழுக்காக இருக்கிற துணிகளை யூஸ் பண்ணக்கூடாது. அதை துவைச்சி தானமாக கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பொதுவாக வந்து அடுத்தவங்க துணியை யூஸ் பண்ணக்கூடாது. சரியா நேயர்களே? இப்படி நிறைய இருக்குது, கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக வந்து சனி பகவான் தாக்கத்திலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா பிறருக்கு துன்புறுத்தக்கூடாது. பிறரை வந்து துன்புறுத்தக்கூடாது. நியாயமாக இருக்கணும். ஏழை பாலிகளை வந்து வேலை வாங்கும்போது நியாயமான முறையில் வேலை வாங்கணும். யாரையும் அதிகாரம் பண்ணக்கூடாது. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு மில் முதலாளியாக இருக்கிறீங்க, ஒரு ப்ராப்பரேட்டர் இருக்கிறீங்க, தயாரிப்பாளர் இருக்கிறீங்க, அவங்களுக்கு சரியான ஊதியத்தை கொடுக்கணும். சரியா? வேலை வாங்கிட்டு அவங்களுக்கு ஊதியம் கொடுக்காமல் இருந்தீங்கன்னா சனி பகவான் தண்டையிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. ஸோ சனி பகவான் இதெல்லாம் கவனிப்பார். நியாய தர்மம் நீதிக்கு கட்டுப்பட்டவர். எந்த ஒரு மனிதன் நியாய நீதியோடு நடக்கிறானோ அவனுக்கு கண்டிப்பாக அவருடைய தாக்குதலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து இப்போ சனி மகா திசையிலே இருக்கிறீங்க, இல்லைன்னா மற்ற திசையில் சனி புத்தி நடக்கும். ராகு திசையில் சனி புத்தி, குரு திசையில் சனி புத்தி, இல்லைன்னா சனி திசையில் சனி புத்தி, புதன் திசையில் சனி புத்தி, இப்படி லக்கண ரீதியாக நடக்கும். அதில் சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சனி தசா புத்தியில வந்து ரொம்ப ச கஷ்டமாக இருக்கும். அதுவும் இந்த ராகு திசையில் சனி புத்தி கொஞ்சம் வயசில் நடக்கும். மிருகசீர்ஷம் திருவாதிரையிலலாம் ரொம்ப கொஞ்சம் வயசில் நடக்கும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு வராது. திருவாதிரை மிருகசீர்ஷத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு திசை சனி புத்தி ரொம்ப குருஷியலாக இருக்கும். அவங்களாம் இது பரிகாரத்தை பண்ணலாம். அதுபோக வந்து சனி திசை சனி புத்தியிலையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புதன் திசை சனி புத்தி சுமாராக இருக்கும். சரியா? அதுக்கடுத்து கேது திசை சனி புத்தி நல்லா இருக்காது, வயதானவர்கள் நடக்கும். கேது திசை சனி புத்தியெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தும். அவங்களாம் இந்த பரிகாரத்தை பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் நடவடிக்கை பண்ணலாம். சரியா? அதுபோக வந்து எறும்பு புத்துகளுக்கு தீனி போடலாம். எறும்பு புத்துகளுக்கு சனிக்கிழமை தோறும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா மதியம் ஒன்று டு ரெண்டு எறும்பு புத்துகளுக்கு தீனி போடலாம். பச்சை அரிசி, தூள் சர்க்கரை, எள்ளு இது மூணையும் கலந்து எறும்பு புத்துகளுக்கு போடலாம். வேப்ப மரம், அரச மரம், புங்க மரம், ஆலமரம் இந்த மரத்துக்கு அடியில் போடலாம். பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்தாலும் அங்குள்ள அரச மரத்துக்கு போடலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
சரியா நேயர்களே, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன காரியங்களை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடலாம். சனிக்கிழமை ஆண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், பெண்கள் வந்து வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். நல்ல எண்ணெயை உடம்புல சேர்த்துக்கணும். சரியா? நல்ல எண்ணெயை உடம்புல சேர்த்துக்கோங்க. அதுபோக வந்து சனிக்கிழமை இரவு தூங்கும்போது நிறைய பிரச்சனை இருக்கிறவங்க, எனக்கு தீராத வியாதி இருக்குது, எனக்கு உடல்நல பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சனிக்கிழமை இரவு தூங்கும்போது தொப்புளில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரியா? கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு ஒரு சொட்டு நல்ல தண்ணியை ஊற்றிருங்க. தண்ணியை ஊற்றி அதை அப்படியெல்லாம் தேய்ச்சி விட்ருங்க. தொப்புள் குழியில் நல்லெண்ணெய் இருக்கணும். சரியா? தேய்ச்சி விட்டு அப்படியே தூங்கிருங்க. சரியா? சில பேர் ஈர துணி கூட போடுவாங்க, அந்த வயிற்று சூடுக்காக போடுவாங்க. ஆனால் ரெகுலராக இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உடம்புல உள்ள சீதோசனம் நல்லாயிருக்கும், உடம்புல உள்ள உஷ்ணம் குறையும், பித்தத்தை வந்து குறைச்சிருவார். சரியா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பரிகாரங்கள் தான். குறிப்பாக இந்த சனி திசை நடக்கிறவங்க சனிக்கிழமை இரவு அந்த தொப்புளில் நல்லெண்ணெய் ரெண்டு சொட்டு ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக தடவிட்டு அப்படியே படுத்துருங்க. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையில் தானே கட்டியிருக்கிறோம், நம்ம கையிலே இல்லைன்னா நைட் ட்ரெஸ் நைட் ட்ரெஸ் போட்டிருப்போம், லைட்டாக அதை போட்டுட்டு படுத்துக்கோங்க. இதை கேட்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா இதெல்லாம் இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் பெரிய விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்ம உடம்புல ஒம்பது துவாரங்கள் இருக்குது. ஒம்பது துவாரத்துலேயும் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்றுறது ரொம்ப நல்லது. சரியா? ஒம்பது துவாரங்கள் இருக்குது, ஒம்பது துவாரத்துலேயும் எண்ணெய் ஊற்றலாம். ஒம்பது துவாரம் வழியாக ஊற்றுற பொருட்கள் உடம்புக்குள்ளே போகும். கண், காது, மூக்கு, தொப்புள், அப்புறம் ஆசான வாய், இப்படி நிறைய இருக்குது. சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து ரொம்ப லிங்கு. அந்த காலத்தில் ஆயில் பாத்து எடுக்கும்போது இந்த இடத்துலலாம் எண்ணெய் வைப்பாங்க, உடல் நல்லா இருக்கும், சீதோசனமாக இருக்கும். சரி நேயர்களே, இந்த வீடியோவில் நான் நிறைய பேசலை, சுருக்கமாக தான் பேசுகிறேன். இது மிதுன ராசி நேயர்களுக்காக இன்றைக்கி நான் ஸ்பெஷலாக போடுறேன். சனிக்கிழமை தான் பேசுகிறேன், சனிக்கிழமை இரவு தான் பேசுகிறேன். இது நாளை காலையில் உங்களுக்கு வரும். இதனுடைய தலைப்பு அப்படித்தான் போடுவேன். ஒரு ஜோடி செருப்பு தரும் ஒரு கோடி ரூபாய் அப்படின்னு தான் தலைப்பு தம்மையில் போடுவேன். இதை நீங்கள் வந்து நல்லபடியாக எடுத்துக்கோங்க. அதாவது தலைப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் சொல்கிற கண்டென்ட் கரெக்டாக இருக்கும். சரியா? இப்போ குறிப்பாக சனி மகா தசை நடக்கிறவங்க, சனி பகவான் ஜனன ஜாதகத்தில் சரியில்லாதவர்கள், சில சங்கடத்தில் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் சில குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டுட்டே இருப்பாங்க, திருஷ்டி இருக்கும். ஏன்னா நோய்வாய்ப்படுறது திருஷ்டி எல்லாத்துக்குமே சனி பகவான் தான் காரணம். அவங்களும் இந்த காரியத்தை பண்ணலாம். கோயிலுக்கு போயிட்டு செருப்பை விட்டுட்டு வந்துடலாம், இல்லைனா புதுசாக செருப்பு வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இதை செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் நாய்களுக்கு ரொட்டி துண்டு வாங்கி கொடுங்க. ரொட்டி துண்டு கருப்பு கலர் நாய்களுக்கு வாங்கி கொடுங்க. சனிக்கிழமை காகத்துக்கு பிஸ்கட் வைங்க. சரியா? வீட்டு மாடியில் காகத்துக்கு பிஸ்கட்டு பொரியெல்லாம் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனிக்கிழமை செஞ்சால் போதும். வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை செஞ்சால் போதும். கூடுதலாக சனிக்கிழமை நான்வெஜ்ஜை தவிர்த்துருங்க. வீட்டில் வந்து உளுந்தம்பருப்பு சாதம் சாப்பிடுங்க. உளுந்தம்பருப்பு சாதம் செஞ்சு தொளி உளுந்தம்பருப்பு வாங்கி அதை சாதம் பண்ணணும். தொளி உளுந்தம்பருப்பு அரிசியில் போட்டு அதை பாயில் பண்ணி சமையல் பண்ணி அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும். எள்ளு துவையல். சரியா? உளுந்தம்பருப்பு சாதம், தொளி உளுந்தம்பருப்பு சாதம், எள்ளு துவையல், நல்லெண்ணெய்.
ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானுடைய தாக்கம் வெகுவாக குறையும். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள். அதுபோக வீட்டில் திருஷ்டி இருக்குது சார், நிறைய பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்க சனிக்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பித்தளை தட்டில் ஒரு கைப்பிடி கல் உப்பை போட்டுருங்க. கல் உப்பை போட்டு பரப்பி அதில் பச்சை கற்பூரத்தை வைங்க, பொருத்திடுங்க. வீடு முழுக்க காட்டுங்க. பூஜை ரூமுக்கெல்லாம் காட்ட வேண்டாம், வீடு முழுக்க காட்டுங்க. எல்லா ரூமும் காட்டுங்க. பாத்ரூமை தவிர எல்லா ரூமும் காட்டுங்க. பாத்ரூமில் லைட்டாக வெளியே நின்று காட்டலாம், அந்த புகை உள்ளே போனால் பரவாயில்ல. எல்லா இடத்துலையும் காட்டிட்டு அதை வந்து அந்த கற்பூரத்தை வந்து அனைவரும் தொட்டு கும்பிட்டுட்டு அணைஞ்சிரும். அந்த கல் உப்பு என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு வீட்டுக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல ஊற்றுருங்க. செடி கொடிகளுக்கு ஊற்றாதீங்க. வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக வாய்க்கால் இல்லைன்னா செவரோரம் கால் மீதி படாத இடத்துல ஊற்றிட்டிங்கன்னா வீட்டில் இருக்க திருஷ்டியெல்லாம் வெளியே போயிடும். இது ஒரு எளிய பரிகாரம். சரியா நேயர்களே? அதுபோக இன்னும் எனக்கு பிரச்சனை தீரணும் சார், நான் நல்லா இருக்கணும், சரியா, நான் மிதுன ராசியில் பிறந்துட்டேன், மிருகசீரிசமோ திருவாதிரையோ புனர்பூசமோ எந்த வயசாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் நல்லா இருக்கணும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் அஞ்சு மணிக்கு எந்திங்க. சரியா? அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிக்கலாம் வேண்டாம், முகத்தை கழுவுங்க, கை காலை கழுவிக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு கை கொஞ்சம் கல் உப்பை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உள்ளங்கையில் போட்டுக்கோங்க. சரியா? வலது கை இடது கை சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த கல் உப்பை வந்து அப்படியே பாருங்கள். பார்த்துக்கிட்டு துவிமுக கணபதி நாமத்தை சொல்லுங்கள். மிதுன ராசிக்குள்ளவர் துவிமுக கணபதி, அவர் படத்தை நான் அனுப்புகிறேன், வேணுங்கிறவங்க என்கிட்ட வாங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். இந்த ஃபோட்டோவில் கூட என்க்ளோஸ் பண்ணுறேன். அவருக்கு ரெண்டு பக்கம் முகம் இருக்கும். துவினா என்ன, ரெண்டுன்னு அர்த்தம். துதிதே அப்படின்னாலே ரெண்டுன்னு தான் அர்த்தம். ஏக் தோ சொல்கிறோம் பார்த்தீங்களா, து தோ அப்படின்னா து ரெண்டுன்னு அர்த்தம். அவருக்கு ரெண்டு பக்கம் தும்பிக்கை இருக்கும். அவர் தான் துவிமுக கணபதி. ஓம் துவிமுக கண ஓம் துவிமுக கணபதியே நமகன்னு ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த உப்பை வந்து சமையலுக்கு போட்டுடலாம். இல்லைன்னா அந்த உப்பை எடுத்து தண்ணியில் போட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் உப்பு தானே, வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல. இது சனிக்கிழமை தோறும் செய்யுங்க. சரியா? வார வாரம் டெய்லி செய்ய வேண்டாம். சனிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு வாரத்துக்கு ஒரு நாள் செய்யுங்க. உங்களுக்கு பிடித்த எல்லா பிரச்சனையும் போயிடும். சரியா? கல் உப்புக்கு பயங்கர சக்தி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தொடர்ந்து செய்யுங்க. சில பேருக்கு கொஞ்சம் குழப்பம் இருந்துச்சுன்னா வீடியோ திருப்பி கேளுங்க. சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம். அதுபோக ஃபோட்டோ, இந்த திவ்யமுக கணபதி படம் வேணும்னாலும் என்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். Double eight zero seven four five seven six two nine இந்த நம்பர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன். மற்றதெல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். சின்ன சின்ன காரியம் தான் சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக சனி மகா திசை நடக்கிறவங்க, மற்ற திசையில் சனி புத்தி நடக்கிறவங்க, ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லாதவங்க செய்யலாம். குறிப்பாக மிதுன ராசியில் கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், மேச லக்கணம், இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக செய்யணும். சரியா? அந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்களும் சனி பகவான் நல்லது செய்ய மாட்டார். அதனால் இந்த காரியத்தெல்லாம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. சங்கடம் தீர்ப்பான் சனீஸ்வர பகவான். சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனம் தரல் அருள்வாய். நன்றி நேயர்களே, வணக்கம்.